来来遍。 பாதி வரு நீங்க ஆல் சொல்ல yaarini amma nidi mudichu அரக்கரை குருத்தில் பிறந்தது தவறு கிடையாது இருந்தாலும் ஆளவு கொண்டு பரப்பெற்ற வலிமை வைத்துக் கொண்டு வாழ தெரியாமல் தேவரைக்கலாம் தலைவன் தேவரத்தில் சென்று அவன் கையால் இருக்கக்கூடிய பொன் போன அனைத்து மாபுரங்களும் கவர்ந்து வந்தான் அது மட்டும் கிடையாது தேவர்களை சித்துவதை செய்தால் திரைவிடித்தான் திரைவிட இருக்குமாறு நான் எடுத்து உரைத்தேன் அதை ஏற்றுக்கொள்ளாமல் கொள்ளாமல் தவறென்று உரைத்தான்

அம்மா இருந்தாலும் அந்த மாதா சூழன் அழித்துவிட்டோம் இருந்தாலும் இல்லம் திரும்ப வேண்டும் என் மனைவி சந்திக்க வேண்டும்

நம்முடைய மகளிருக்கு நீலகரனுக்கு ஆபத்து நேர்ந்தது அந்த ஆபத்து நம்முடைய காமாட்சியுடைய அருளால் நிவர்த்தி ஆகிவிட்டது அந்த ஆபத்து நேரக்கூடிய நேரத்தில் தான் அந்த வாடாத மலை மாறிவிட்டது மகனுக்கு எதுவும் ஆகவில்லை குறைவு கிடையாது அப்படி இருக்கும் பொழுது அணைய விளக்கு ஏன் தாய் அணைய வேண்டும் அணைய விளக்கு அணைய வேண்டும் ஆனால் ஏன் தெரியுமா அந்த வாதாவி சுரணத்தினால் சமரிக்கு செல்லக்கூடிய நேரத்தில் மாண்ட படைகள் அனைத்தும் உயிர் பெற்று வந்துவிட்டது அந்த நேரத்தில் அந்த வாதாவி சுரணத்திலே சமர் செய்கின்ற நேரத்தில் தோல்வி அடைந்து தாயுடைய பாதத்தை விடுத்து விட்டேன் தோல்வி அடைந்ததனால் தான் அந்த அணையா விளக்காக பற்றது அடைந்து விட்டது அப்படியா நான் பயந்து விட்டேன் சுவாமி அப்படியா தாய் என்னை படைத்தது நோக்கம் அந்த வாளாவி சூரன் எனதாவி சூரனை அழிக்க வேண்டும் தேவர்களை காப்பாற்ற வேண்டும் தர்மத்தை நிலாற்ற வேண்டும் அதர்மத்தை அடியோடு அழிக்கும் முறைக்காக என்னை படைத்தீர்கள் தங்களுடைய வார்த்தையை திறமை கொண்டு சென்று உங்களுடைய அருளால் அந்த வாளாவி சூரன் எனதாவி சூரன் அழித்து எல்லா மொழிய அருள் அம்மா மகனே ஆமா நான் வந்த வேலை முடிந்து விட்டது என்ன ஆமா எனக்காக என்னுடைய சுவாமி ஈசன் பா வா என்று அழைத்துக் கொண்டிருக்கிறார் அதற்காக இடபாகத்தை பாகத்தை கொடுக்கிறேன் உமையாமளே என்று இப்பொழுதே நான் புறப்படுகிறேன் அம்மா புறப்பட போகிறாயா ஆமா ஒரு காலமாக எங்களுக்கு ஒரு துணையாக இருந்தாய் விஷயங்களை விட்டு நீ பிரிவது என் மனம் தாங்கவில்லை அம்மா என்னோடு இருந்து விடுங்கள் அம்மா காலை பிடித்து கேட்கிறேன் தாய் அம்மா மகனே என்னை பணத்திரையில் இருந்த பொழுது அந்த வாதாவை சூரன் எனதாவை சூரன் அழைக்கக்கூடிய நேரத்தில் பக்க துணையாக இருந்து எனக்கு உறுதுணையாக இருந்தீர்கள் உங்களுடைய அருளால் அனைத்து செயல்களும் வெற்றி கொண்டேன் இருந்த பொழுதிலும் நீங்கள் சென்றுவிட்டால் இந்த பாய் வண்ணியன் எப்படி அம்மா தனித்து வாழ்வி எப்படி தனித்து வாழ்வி உங்கள் கூடவே இருக்க வேண்டும் நினைக்கின்றீர்களா அம்மா வண்ணி குலசிகாமணி அனைவரோடும் நீ எப்போது எங்களோடு இருக்க வேண்டும அப்படியா என்னமா அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கிறது காரணம் இருக்கிறது என்ன கூடவே இருக்க வேண்டும் என்ற ஒரு விளக்கை உன் கருத்து கொடுக்கிறது அப்படியா வேளையில் எழுந்து குளித்து முடித்த உடனே இந்த விளக்கை ஏற்றி வழிபட்டார் இந்த காமாட்சியாக இருக்கக்கூடியவர் இந்த குடும்பத்தை கட்டி காப்பி அப்படி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு பெண்களும் இந்த காமாட்சி அம்மன் விளக்கை பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றி வைக்க வேண்டும் அம்மா தாயே எங்களுடைய குறையெல்லாம் தீர வேண்டும் எங்களுடைய வினையெல்லாம் தீர வேண்டும் என் கணவன் தீர்க்க சுமகலியாக வாட வேண்டும் என்றால் பூவோடு பொட்டோடு

எரிந்து அந்த இருளை எப்படி விளக்குகிறதோ அதுபோல் இந்த காமாட்சம்மன் திருவிளக்கை ஏற்றினால் அந்த இல்லத்திற்கு கூடிய துன்பங்கள் அனைத்து மீங்கி இன்பமே பெருகும் ஆமாக

ஆரணி ரோஜா நாடகம் எடுத்த நடத்திய நாடகம் பண்டிய பிராணம் என்ற நாடகம் காற்றோடு நிறைவேறுகிறது மிக சிறந்த மணியில் எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை அம்மா நாங்கள் எல்லாரும் போட்டு வச்சிருப்போம் காமாட்சி விழுக்காண்ட ஏ அதிகாலை காலை தரிசனம் கடவுள் தரிசனம் ஆறுபார் அதிகாலை எல்லோரும் வந்து உங்களால் ஈன்ற காலைக்கு அம்மனுக்கு செலுத்தி அம்மனோடு அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம் எங்களுக்கு இனிய வாய்ப்பினை வழங்கி நமது கிராம சேர்ந்த இந்த ஊராட்சி மன்ற தலைவர் துணைத் தலைவர் வார்டு நண்பர்கள் ஊப்பெரிதனம் நாட்டாமைதாரர்கள் பெரியோர்கள் தாய் உள்ளங்கள் இளைஞர் நட்பு மண்டங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் மனமாந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் மழை பெஞ்சது தொடர்ந்து ரெண்டு நாளா போன ஊர்ல மழை பெஞ்சு காலையில் அஞ்சு மணிக்கு நாடகம் வரைச்சு பன்னெண்டு மணி தான் முடிச்சு வந்தோம் தான் நாடகம் ஆடிட்டு வந்தோம் அது போல நம்ம கிராமத்துல வர நாங்க ஆறு போதே கிளம்போதே இருந்தது பயந்துன்னு வந்தோம் போது மழையா இருக்குது இப்போ இங்க வந்து எட்டு மணி வரைக்கும் மழை பெஞ்சுது அந்த பெருமானுடைய அருளாளம் நமது முருகப்பெருமானுடைய அருளாலும் மழை பெற்று மிக சிறப்போடு நாடகம் நடைந்தது அந்த பெருமானர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு அவர்கள் தம்பி எளியரசன் அவர்களை பாராட்டு ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரிமா நகரம் நாடக அமைப்பாளர் டி ஆனந்தை சென்றால் இது மட்டும் இல்லாமல் அறுபது எழுது நாடகம் மிக சிறந்த முறையில் ஒப்பந்த செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம் நன்றி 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 உலகங்கள் யாவும் அரசாங்கமே ஒன்றுமே செய்யும் அதிகாரமே உலகங்கள்